ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய மார்னிங் ரொட்டீன் அதை தான் பார்க்க போகிறோம். சின்ன சின்ன டிப்ஸும் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இன்றைக்கி டே வந்து கொஞ்சம் பிஸியாக தான் போச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். காலையிலே எந்திரிச்ச உடனே மஷினை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சம் துணி நிறையாவே இருந்துச்சு, அதனால் காலையிலேயே ஆன் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து தோசை மாவும் காலியாயிடுச்சு. அதுக்காக அரிசியும் உளுந்தும் காலையிலே ஊற வச்சுட்டேன். காலையிலே ஊற வச்சிட்டோன்னா லஞ்ச் ரெடி பண்ணும்போது ஒரு சைடில் வந்து மாவை அரைச்சி எடுத்துடலாம் அப்படின்ட்டு தான். அப்புறம் பையனை ஸ்கூலில் விட போயிருந்தேன். அவனுக்கு வந்து 10th அப்படிங்கிறதுனால லீவ் கிடையாது, அவனுக்கு ஸ்கூல் இருக்குது. போயிட்டு வரும்போது கீரை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு, பாலக்கீரை. அதை தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் வந்து லஞ்சுக்கு ரெடி பண்ண போகிறேன். அப்புறம் ஒரு கப் டீ குடிச்சிட்டு வெளியில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. இந்த திராட்சை செடி வந்து கொஞ்சம் கட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அந்த திராட்சை காய பிடிச்சதுலேருந்து ஒரு 15-20 நாளிலே அது பண்ணணும். நான் வந்து ஒரு மாதம் கிட்டேயே ஆயிடுச்சு, அது பண்ணாமல் விட்டுட்டேன். அதனால தான் இன்றைக்கி காலையிலே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அந்த பிஞ்சு பிடிச்சதுலேருந்து ஒரு 5 இலை விட்டுட்டு அதுக்கப்புறம் வர்ற இலைகளை வந்து கட் பண்ணி விடணும். அப்போ தான் வந்து காய் நல்லா பெருசாக இருக்கும். அந்த திராட்சை கொத்துக்களுமே வந்து நல்லா பெருசாக வரும்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து ஒன்று ஒன்றா பார்த்து கட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா இலைகளுமே வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதனால் கீழே இருக்க செடிகள்லாம் வந்து கொஞ்சம் வெயில் இல்லாமல் ஒரு மாதிரி இருந்துச்சு. அதனால் அதில் தேவையில்லாத இலைகளையுமே வந்து கட் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். எல்லா வருஷத்தையும் விட இந்த வருஷம் திராட்சை வந்து கொஞ்சம் அதிகமாக தான் பிஞ்சு பிடிச்சிருக்கு. இது பழுத்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறேன் வீடியோவில். அதுக்கப்புறம் இந்த மிளகாய் செடி வந்து ரொம்ப நாளாக காய்க்காமல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டு இப்போ ஓரளவு பிஞ்சு பிடிச்சிருக்கு. இது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் செடிகளுக்கும் சூப்பராக வந்து தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. அப்புறம் கொஞ்சம் கனகாமரப்பூ இருந்துச்சு, அதையும் வந்து எடுத்துட்டு அப்புறம் சமையலுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாமே எடுத்துட்டு வந்தோம். இதெல்லாம் முடிக்கிறதுக்கே வந்து 10, 10:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இன்றைக்கி பூரி தான் பண்ணலான் இருக்கேன். அதை தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். பையனும் வந்து ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். அவனுக்கு வந்து ஆஃப் டே தான். அவனும் வந்து வந்துட்டான். பூரி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். பூரி உருட்டும் போது சில பேர் வந்து மாவு போட்டு உருட்டுவாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது எண்ணெயில் பொரிக்கும் போது அந்த மாவு எல்லாமே அடியில் தங்கிட்டு எண்ணெயோட கலரே வந்து மாறிடும். அந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக லைட்டாக எண்ணெய் தடவிட்டு பூரியை தேய்ச்சிட்டு பூரி சுட்டு பாருங்கள். அந்த எவ்வளோ பூரி சுட்டாலும் எண்ணெயோட கலர் கொஞ்சம் கூட மாறாது, அப்படியே இருக்கும். இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த டிப்ஸு வந்து நான் ஒரு வீடியோவில் பார்த்துருந்தேன். எப்படி வருதுன்னு ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஷேர் பண்ணலான் இருந்தேன்.
எண்ணெயில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு பூரி சுட்டோம் அப்படின்னா எவ்வளோ பூரி சுட்டாலும் எண்ணெய் குடிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அந்த உப்போட டேஸ்ட்டு பூரியில் இருக்காதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இதில் நான் என்ன தப்பு பண்ணேன்னு தெரியலை, எனக்கு சரியாக வரல. பூரி வந்து எப்போவும் நான் பண்ணுற மாதிரி தான் வந்துருந்துச்சு. ஆனால் பூரியில் அங்கங்கே கொஞ்சம் உப்பாக இருந்த மாதிரி இருந்துச்சு. இதில் மிஸ்டேக் என்ன பண்ணேன்னு தெரியலை. நீங்கள் யாராவது இந்த டிப்ஸு ஃபாலோ பண்ணியிருந்தீங்க உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறந்துடாமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. பூரி கூட டீ தான் வச்சு சாப்பிட்டோம். சிம்பிளாக வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை முடித்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் வந்து இந்த ஊஞ்சலில் வந்து உட்காந்துருந்தோம். பொண்ணு வந்து கூப்பிட்டுட்டே இருந்தா, அதனால் அவள் கூட கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறமா லஞ்சு பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். லஞ்சுக்கு பண்ணும்போதே வந்து ஒரு சைடில் மாவும் வந்து அரைக்க போட்டேன். லஞ்சுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா சாதம் வடிச்சிட்டு வெண்டைக்காய் பொரியல் பண்ணியிருந்தேன். இதில் வந்து தேங்காய் சேர்க்கலை, கொஞ்சம் மசாலா போட்டு காரமாக பண்ணியிருந்தேன். அப்புறம் பாலக்கீரையும் பருப்பும் போட்டு குழம்பு பண்ணியிருந்தேன். லஞ்சுக்கு மட்டும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். இந்த பாலக்கீரை குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. சாப்பிட வரும்போது வந்து அப்பளம் பொரித்து சாப்பிடணும். லஞ்சு ரெடி பண்ணிவிட்டு மாவுமே வந்து அரைச்சி எடுத்தாச்சு. நைட்டு தோசை ஊற்றுறதுக்காக உப்பு போட்டு மாவையும் கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அப்புறமா தான் வந்து நான் லஞ்சே சாப்பிட்டேன். இப்படி தான் என்னோடய டே கொஞ்சம் பிஸியாகவே இன்றைக்கி போச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.